அன்பு ஐயா திருச்சியை சேர்ந்த அடைக்கலசாமி அவருடைய முதல்வரான அன்பு அம்மா டிஎம் அருண் மாமா அவர்களின் ஹார்மோனியம் அன்பின் பாட்டு.
விவசாயி விவசாயி கடவுளில் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே தினமுழைத்து முழு மூச்சாய் அதற்காக தினமுழைத்து, முன்னேற்ற பாதையிலே தினமுழைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, அழகு உள்ளமுடையோர் விவசாயி விவசாயி விவசாயி. கடவுளில் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
நல்லா ஜோரா கை தட்டலாமே.
ஏ
ஏன்னா ஒவ்வொரு பெட்டிக்காரங்களும் ஒவ்வொரு மாதிரி பாடுவாங்க. அதாவது வந்து நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னா விவசாயம் தான்.
விவசாயினா
கண்டிப்பா விவசாயத்தை பத்தி அருமையா பாடிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுதான் வாத்தியாருங்கிற பேரு. சில்லாரி தரமந்த மாதிரி ஆளு இல்லாம
அப்படி சொல்லாத. அவங்களும் அப்படி பேசினா தானே இப்ப எடுக்குது.
ஆஹா
மூணு ஆச்சுன்னா எவனும் எடுக்க மாட்டேங்கிறான். அதனால
சரி சரி. அதற்கு அடுத்தபடியாக கோயிலுக்கு மிருதங்கத்துக்கு பேசுறேன் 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 அத்தாடி வாயை திறந்தாலும் மூட மாட்டியா?
கூட மாதிரி நீ இங்கேயும் கத்துறாரு. நம்ம காண்டி கொஞ்சம்
மிருதங்க சக்கரவர்த்தி பாசத்துக்குரிய அன்பு எங்களது வாத்தியார் மைய அரசகுலத்தை சேர்ந்த மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க தலைவருமான அரசகுலத்தை சேர்ந்த டிவி செய்யமணிய சிஞ்சவழி பாசமிகு அன்பு மாப்பிள்ளை மேலூர் அருகமில்ல கூத்தமன்பட்டி மாநகரை சேர்ந்த KP Ponnumani அவர்கள் மிருதங்கம் அன்போட.
அப்படியே.
ஏ அப்பா என்ன வாசி!
ஜோரா கேட்டுடு.
அதே மாதிரி மாப்பிள்ளை வந்து ஒரு அருமையான இடத்தை வச்சு இருக்கீங்க. என்ன கல்யாணம் ஆகல இப்ப?
ஏன் நீங்க கல்யாணம் பண்றீங்களா?
கேட்டா ஆமா கேளு, சும்மா ஓவரா பேசக்கூடாது. எதுக்கு கேட்கறேன்னு கேளுங்க.
சொல்லுங்க.
கல்யாணம் ஆகலையான்னு கேட்டேன்னா வாசிப்பு வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
எப்படி
கல்யாணம் ஆகிருச்சா ஆகலையான்னு இந்த வாசிப்பே தெரிஞ்சுக்கிறதா எப்படி தெரியுமா?
எப்படி?
வாசிக்கும் பொழுது கையை பிடிச்சி இழுக்காம இருக்கும். ஒரே பரபரப்பா பரபரப்பா வாசிக்கும் பொழுது அந்த டெம்போ குறையாம வாசிக்கிறது. அப்ப கல்யாணம் ஆகலைன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா
கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையான்னு இப்ப ஆள் ஒண்ணுக்கார வச்சு இப்ப நான் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன அவருக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்?
இப்ப தெரிஞ்சு போய் உங்க லட்சணம். பலவாத்தி புகழ் 6 மாசம் பாசமிகு அன்பு. ஏன்னா இந்த கட்டிங்க வச்சு நான் கணக்கு போட்டுருவேன். அவங்க கட்டிங்க பாத்தீங்களா, இதை கல்யாணம் ஆகாதவன் என்ன இப்படி வெட்டுறது, கல்யாணம் ஆனாலுதான் இந்த அப்படி மூடுறது. பூரா அங்கங்க அப்பப்ப பூரா சுருங்கிரும்.
ஏன் மாப்பிள்ளை எப்படி இப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
என்ன தெரியும் பாத்தியால, பூரா அப்படித்தான் வருது. இது ஒரு மூடுற முதல்ல. பலவாத்தி புகழ் 6 மாசம் பாசமிகு எனது அன்பு மச்சான் காரியா வீட்டு அருகாமையில தண்ணீர் நெஞ்சில சேர்ந்த SP Alagar அவர்களின் ஆளுநர் சமைப்பார்.
சூப்பர், நல்லா ஜோரா கை தட்டுங்க. என் மாப்பிள்ளை வாசிக்கும் போது பாத்தீங்களா, அப்ப அங்க இழுக்குது.
ஏன்
அப்ப அதுலயே தெரிஞ்சுக்கிறேன், கல்யாணம் ஆகல, ஆனா 4 பொம்பளைய வச்சிருக்கேன்.
ஏன் மாப்பிள்ள? ஏய் ஏய் ஏய், இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
தெரியும்டா உன் லட்சணம். சூப்பர் தானே?
ஏன்னா வீடியோ ஓடிட்டு இருக்குல்ல.
சரி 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 சரி. வீடியோ
அப்புறம் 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 இன்னொரு பொண்ணு எப்படி அவன் கரெக்ட் பண்ண முடியும்?
யாரு இவனுக்கா? நீ 70 வயசு கிளவியத்தை இவனுக்கு கட்டி வைக்கணும்.
முடியா?
சரி, அதற்கு இப்ப தாளகருக்கு கல்யாணம் ஆச்சான்னு இப்ப தெரிஞ்சுக்குவான்.
ஆடே அப்பா, பழைய இன்ஜின்
பழைய இன்ஜினா எங்களுக்கு தாயினுடைய பாசுக்குரிய எனது அன்பு சித்தப்பா மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் பரமபடியை சேர்ந்த எஸ் கே கூலிசாமி அப்பா அவர்கள் லயங்கள் தாளத்தை சமைப்பார்.
அது புகைஞ்சு சரி.
சரி கூலு, நீ வேற இங்க வா. நீ வேற கோமாளி வரும் பொழுது, வேற மிருதங்கக்கார் வரும் பொழுது நீ இதை பண்ணணும். அவங்க எல்லாம் பூரா வாசிக்க தெரிஞ்சவங்க. பேர் சொல்லும் பொழுது அவங்க எல்லாம் சேர்ந்து வாசிய. எங்களுக்கு தாயினுடைய பாசுக்குரிய அன்பு சித்தப்பா மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் எஸ் கே கூலசாமி அப்பா அவர்கள் பரமபடியை சேர்ந்த எஸ் கே கூலசாமி அப்பா அவர்கள் லயம் என்ற ராகத்தை சமைப்பார்.